இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த பிரம்மாண்டமான சென்னையை கட்டி கொடுத்தது அந்த kannagi nagar பெரும்பாக்கம் பகுதியில் இருக்கிற அந்த பூர்வ குடிமக்களுடைய மூதாதையர்கள் தான் அப்படின்றது எல்லா வரலாற்று ஆசிரியர்களுக்குமே தெரியும். ஆனா இப்ப இந்த மேடையில இந்த நிகழ்ச்சியிலேயே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி இந்த சாதியில இருக்க எல்லாமே ஒரு ஏதோ ஒரு குற்ற நிகழ்வுல ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்னா இந்த சமூகம் என்னை எப்படி பார்க்கும்? நான் ஒரு அரசு பள்ளியில ஏழாம் வகுப்புல இருந்து சேர பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடி வரையும் தனியார் பள்ளியில படிச்சுட்டு இருந்தேன். நான் பள்ளிக்கு சேர போகும்போது என்னுடைய தலைமை ஆசிரியராக இருந்தவர் வந்து ஒரு செய்தித்தாளை காட்டி, இந்த செய்தித்தாளை வாசிச்சு காட்டினாதான் உனக்கு நான் இந்த பள்ளியில சேர்க்கை தருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நம்புவீங்களான்னு தெரியல. அந்த செய்தித்தாளை படிச்சு காட்டிட்டு நான் சேர்ந்துட்டேன். நான் சேர்ந்து அடுத்த ஆண்டே நாங்க ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கோம். அந்த பெட்டி கடையில கொசுவத்தி சுருள் விற்கிற ஒருத்தர், அவருக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது. அவர் வந்து ஒரு நாள் நான் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஒரு மிதி வண்டியில தான் எடுத்துட்டு வருவார். அந்த வண்டி அப்படியே நிப்பாட்டிட்டு என் கையை பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஏதோ சைகையில சொல்ல முயற்சிக்கிறாரு, எனக்கு எதுவுமே புரியல. அப்போ இடையில எங்க அம்மா வந்து அவர் என்ன பேசுறாருன்றது எனக்கு புரிய வச்சாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சது அவர் சொல்ல முயற்சிக்கிறது என்னன்னா,
வணக்கம். kannagi nagar என்னும் தலைப்பில் பேசி தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர் டிக்சன். ஆக்ரோஷமான நடையில் அறிவுபூர்வமான கருத்துக்களை தர்க்க ஒழுங்குடன் எடுத்துரைப்பதில் தனக்கான ஒரு பாணியை உருவாக்கி கொண்டவர். ஒரு தனியார் நிறுவனத்தில் மனிதவள அதிகாரியாக பணியாற்றும் டிக்சன் பேச்சுத்துறையில் சாதிக்கும் மாபெரும் கனவுடன் திகழ்கிறார். இன்னைக்கு நம்ம அவரோட உரையாடலாம். வணக்கம் டிக்சன்.
வணக்கம்.
உங்களை பத்தி சொல்லுங்க டிக்சன்.
சுமார் ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாவே சொந்தமா ஒரு வீடை கட்டி, அந்த வீடை ஆசை ஆசையா பார்த்து கட்டி, கடைசி வரைக்கும் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அப்படின்ற அதிகாரத்தோட அந்த வீட்டுல ஒரு நாள் கூட இல்லாம தொடர்ந்து அந்த வீட்டினுடைய ஒரு வேலைக்காரனாவே, அந்த வீட்டுல காவா அடப்பாடுச்சுன்னா அந்த காவா அடப்பெடுக்கிற ஒரு துப்புரவு பணியாளராக, அந்த வீட்டுல குப்பை பொறுக்கிற ஒரு தூய்மை பணியாளராக, அந்த வீட்டை கட்டினது நாமன்றது நமக்கு தெரிஞ்சாலும் அந்த வீட்டுல நமக்கு எந்த அதிகாரமுமே இல்லைன்றத நாமளும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு அடுத்து இருக்கிற தலைமுறைக்கும் சொல்லி சொல்லி அந்த வீட்டுல இருந்து ஒதுங்கி நிக்கிற ஒரு நிலைமையை நம்மளால எத்தனை பேரால யோசிச்சு பார்க்க முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த மனநிலைமையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு பெருவாரியான கூட்டத்துல இருந்த வந்த ஒருத்தன் தான் நான். kannagi nagar பகுதி தான் அது. இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த பிரம்மாண்டமான சென்னையை கட்டி கொடுத்தது அந்த kannagi nagar பெரும்பாக்கம் பகுதியில இருக்கிற அந்த பூர்வ குடிமக்களுடைய மூதாதையர்கள் தான் அப்படின்றது எல்லா வரலாற்று ஆசிரியர்களுக்குமே தெரியும். ஆனா அவங்க அப்பா தாத்தா கட்டின ஊருக்குள்ள இன்னைக்கு அவங்களால போக முடியாது. ஊர்ல இருந்து ரொம்ப தொலைவுல போயிருக்காங்க. அந்த ஊருக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்ற ஒரு நிலைமையில இருக்காங்க.
அந்த ஊர்ல இருந்து வந்த ஒரு சாதாரணமான மனுஷன் தான் நான்.
ஒரு இறுக்கமான சூழல்ல இருந்து நீங்க இந்த அளவுக்கு வந்திருக்கீங்கன்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்பவே கடினமான விஷயம். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இப்ப இந்த மேடையில இந்த நிகழ்ச்சியிலேயே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி அந்த சாதியில இருக்கிற எல்லாருமே குற்றவாளிகள் தான். நீங்க நினைச்சுக்க, எந்த சாதி வேணா நீங்க மனசுல நினைச்சுக்கலாம். குறிப்பிட்ட ஒரு சாதியினுடைய பெயரை சொல்லி இந்த சாதியில இருக்க எல்லாமே குற்றவாளிகள், இந்த சாதியில இருக்க எல்லாமே திருடன், இந்த சாதியில இருக்க எல்லாமே ஒரு ஏதோ ஒரு குற்ற நிகழ்வுல ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்னா இந்த சமூகம் என்னை எப்படி பார்க்கும்? இந்த நிகழ்ச்சியை பார்க்கறவங்க என்ன கீழே தங்களுடைய கருத்துக்களை எப்படி தெரிவிப்பாங்க? என்ன ஒரு சாதி வெறி பிடிச்சவனா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருவாங்க.
கண்டிப்பா அப்படிதான்.
ஆனா கடந்த இருபது ஆண்டுகளா இதைத்தான் ஒரு சமூகத்து மேல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீண்டாமை தான் நடந்துகிட்டு இருக்கு. kannagi nagar அப்படின்ற ஒரு பேரை போட்டு அந்த kannagi nagarல குடியிருக்கிறவங்க அத்தனை பேருமே குற்றவாளிகள் தான். நீ kannagi nagarல இருந்தாலே நீ ஒரு திருடன், நீ kannagi nagarல இருந்தாலே நீ ஒரு குற்றவாளி, kannagi nagarல இருந்தாலே இந்த குற்ற சம்பவத்தை நீ தான் செஞ்சிருப்ப அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை கிரியை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு அடிப்படைன்னு எனக்கு புரியல. தீண்டாமைன்ற வார்த்தை சாதி அடிப்படையில தான் இருக்கும்னு ஏன் பாக்குறீங்க? சாதியை தவிர்த்து பல தீண்டாமைகள் இருக்கு. ஆனா அதை பேசுறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல. அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் தான் வாழ்விட அடிப்படையிலான தீண்டாமை. அதை நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்க இப்போ மேடை பேச்சாளரா ஆகணும் அப்படின்ற கனவு வந்து எப்படி உங்களுக்கு வந்தது? இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த kannagi nagarஐ பத்தியே நம்ம பேசணும், இந்த இடத்துல இருந்து நான் இந்த இடம் வந்திருக்கேன்றத தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியா, இல்ல உங்களுக்கு பொதுவாவே அந்த அஹ் ஞானம் இருந்தது, அந்த விருப்பம் இருந்தது அப்படியா?
இல்ல, என்னுடைய பேச்சுத்துறைக்கும் இந்த kannagi nagar சார்ந்து நான் பேசினதுக்கும் முதல்ல தொடர்பு கிடையாது. ஆரம்பத்துல எல்லா பேச்சாளர்களை மாதிரி தான் நானும் ஒரு சாதாரண தமிழ் பேச்சு தான் ஆரம்பிச்சேன். kannagi nagar அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இடைப்பட்ட காலத்துல எனக்கு வந்து சேர்ந்ததுதான். என்னுடைய பேச்சுத்துறை ஆரம்பிச்ச அந்த ஒரு கட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அப்போ ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி இருந்த வகுப்புல இருந்தவங்க தான் அந்த காலை நேர கூட்டத்தெல்லாம் ஒருங்கிணைப்பாங்க. அன்னைக்கு சுதந்திர தின விழா. எனக்கு முன்னாடி இருந்த வகுப்பினர் யாருமே அந்த கூட்டத்தை நடத்தல. என்னுடைய பள்ளி முதல்வர் என்னை கூப்பிட்டு, நீ இன்னைக்கு கூட்டத்தை நடத்து அப்படின்ட்டாரு. நான் மேடை ஏறின நல்ல நேரம் பார்த்தா அன்னைக்கு ஃபுல்லாவே பவர் கட்டு, ஒளி வாங்கியில எந்த ஒரு செயலுமே இல்லை.
ஓ.
ஆனா ரெண்டாயிரம் பேர் கிட்ட கூடியிருந்தாங்க. மாணவர்கள் எல்லாரையுமே மேடைக்கு அருகில வர வச்சு நல்லா உறக்க கத்துறா அப்படின்ட்டாரு முதல்வர். நல்லா உறக்க பேச சொன்னாங்க. முதல்ல பண்ண வேண்டிய அந்த நிகழ்ச்சி நிரல் எப்படி பாத்தீங்கன்னா, முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து இருக்கும், அப்புறம் உறுதிமொழி இருக்கும்.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், school attention stand at ease attention stand at ease சொல்லிட்டு உறுதிமொழின்ட்டேன். அந்த வரிசையை மாத்தி சொல்லிட்டேன்.
ஓ ஓ ஓ.
ரெண்டாயிரம் பேரும் பலமா சிரிச்சிட்டாங்க.
ம் ம்.
எனக்கு அந்த மேடையில இருந்து இறங்கிடலாமா, இல்ல அழுகலாமா, இல்ல வெட்கப்படுறதா, எதுவுமே அந்த உணர்ச்சி எனக்கு தெரியல. ஏன்னா இறங்கிட்டா மேடையில நிற்கிற பெரியவங்களுக்கு மரியாதை குறைவா போயிடும். கீழ இருந்து ஒரு ஆசிரியர் இருந்து மேல நில்லு நில்லு அழுவாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய முதல் மேடை அனுபவம் அப்படிதான் ஆரம்பிச்சது. பல பேருடைய கேலிக்கும் சிரிப்புக்கும் அந்த ஒரு அந்த உணர்வுல தான் என்னுடைய முதல் பேச்சு ஆரம்பிச்சது. இன்னொரு நிகழ்வு, எனக்கு அப்ப ஒரு பதிமூணு வயசு இருக்கும்.
ம்ஹும்.
எங்க அத்தை ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இது வந்து தமிழ் பேச்சுக்காகன்றது இல்ல, ஒரு ம- ஒரு துடிப்புள்ள ஒருத்தன் எப்பயுமே சாதிக்க சாதிச்சுக்கிட்டே இருக்கணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்றதுக்கான எண்ணம் எப்பன்னா, எனக்கு பதிமூணு வயசு இருக்கும்.
ம்.
எங்க எங்க அத்தை வீட்டுல நான் இருந்தேன் அப்போ. அப்போ வந்து புத்தாண்டு விழாவுக்காக எங்க சொந்தக்காரங்க அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. எங்க சித்தப்பா, சித்தி, அவங்க பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்க அத்தையினுடைய மகன் வந்து வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட வந்து பேசணும். அவருடைய நண்பர்கள் வந்து இங்க ஊருக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும், அவங்க யாருக்குமே தமிழ் தெரியாது, ஆங்கிலம் மட்டும்தான் பேசணும். அவங்க கிட்ட எப்படி பேசுவோம், குழந்தை பசங்களை கூட்டி போய் அவங்க ஏதாவது உளறி வச்சு அசிங்கப்படுத்திட்டு போறாங்கன்றதுக்காக எங்க சொந்தக்காரங்க எல்லாரையுமே இங்கிலீஷ்ல ஒரு வாட்டி பேசி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு அவ்வளவா அந்த வயசுல எனக்கு ஆங்கிலம் தெரியாது. எடுத்த உடனே what are you doing அப்படின்னு கேட்கல, வேர் are you டூயிங்னு கேட்டேன். அது எனக்கு அந்த வயசுல அந்த த- பிழை தெரியல.
ம், ம்.
வேர் are you டூயிங்னு கேட்டேன். எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. ஆஹ் ஊர்ல இருந்து எங்க மாமா சொன்னது, இவனை தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிடாதீங்க, அத்தனை பேர் முன்னாடி பேசி என் மானத்தை வாங்கிட போறான் அப்படின்ட்டாங்க. அவங்கள வரவேற்கிறதுக்கு நான் போவே இல்லை, வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். இந்த சினிமால பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஜெய் ஒரு படத்துல வந்து பாத்ரூம்ல போயிட்டு அ- அழுதுகிட்டே இருப்பாரு தண்ணியை திறந்து விட்டு. சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல. அவங்க அந்த வீட்டுல இருந்தது வந்து அந்த எங்க மாமனுடைய நண்பர்கள் வந்து இருந்தது பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான். அந்த ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஆறு முறையில இருந்து ஏழு முறை வரைக்கும் கழிவறைக்குள்ள போய் நான் அழுதேன். கழிவறைக்குள்ள போய் தாப்பல் போட்டு, எனக்கு அந்த வயசுல அது என்னன்னே புரியல, நம்மள நம்மள அவமானப்படுத்திருக்காங்களா என்னன்றது கூட எனக்கு புரியல. ஆனா நான் போயிட்டு தாப்பல் போட்டு அழுதுகிட்டு இருந்தேன். இப்ப அந்த நிகழ்ச்சியை நினைச்சு பார்க்கும்போது, இப்படிலாம் நம்ம இருந்திருக்கோமா, இப்படிலாம் நம்ம நம்மள பண்ணிருக்காங்களா அப்படின்றது எனக்கு தோணும். ஆனா அப்படி இருந்த ஒரு நிகழ்ச்சி தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா, சரி இது ஒண்ணு நமக்கு வரல, இதை கொஞ்சம் மெருகேத்திக்கலாம், அதுல ஒரு ம- ஏதாவது ஒரு குறை இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் மெருகேத்திக்கலாம். ஒரேடியா யாருமே மேலே ஏறிட முடியாதுல்ல.
ம், ம். சோ இந்த மாதிரியான அவமானங்களும் அஹ், அஹ், மன நெருகல்களும் இது இதுதான் உங்களை வந்து மெருகேத்துச்சு, இந்த அளவுக்கு உங்களை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம், உங்களை பக்குவப்படுத்தி இருக்கு.
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுதான் நிறையவே. கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயம். கண்டிப்பா.
இது வந்து எல்லாரும் நம்ம அவமானப்படுறோம், நம்ம நாளைக்கு நின்னு காமிக்கணும், சாதிச்சு காமிக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்களான்னு தெரியாது. பட் அதை நீங்க செஞ்சிருக்கீங்க, அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
கண்டிப்பா. நன்றி.
தமிழ் வந்து உங்க வாழ்க்கையில நிகழ்த்திய ஆஹ் அற்புதம் என்ன அப்படின்னு நீங்க எதை நினைப்பீங்க? தமிழ் மேல ஆர்வம் வர காரணம் என்ன? பேச்சாளரான்றது எந்த மொழியில வேணா இருந்திருக்கலாம், தமிழ் அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
கண்டிப்பா. இது ஒரு நல்ல கேள்வி. எனக்கு இந்த கேள்வி வந்து ஒரு நிகழ்ச்சி ஞாபகப்படுத்துது. நான் ஒரு அரசு பள்ளியில ஏழாம் வகுப்புல இருந்து சேர பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடி வரையும் தனியார் பள்ளியில படிச்சுட்டு இருந்தேன்.
ம்ஹும்.
நான் பள்ளிக்கு சேர போகும்போது என்னுடைய தலைமை ஆசிரியரா இருந்தவர் வந்து ஒரு செய்தித்தாளை காட்டி, இந்த செய்தித்தாளை வாசிச்சு காட்டினாதான் உனக்கு நான் இந்த பள்ளியில சேர்க்கை தருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நம்புவீங்களான்னு தெரியல, அந்த செய்தித்தாளை படிச்சு காட்டிட்டு நான் சேர்ந்துட்டேன். நான் சேர்ந்து அடுத்த ஆண்டே அந்த செய்தித்தாள்ல என்னை பத்தின ஒரு செய்தி வந்துச்சு.
மிகச்சிறப்பு.
அதுக்கு அடுத்த ஆண்டு என்னை பத்தின ஒரு ஒரு ப அரைப்பக்க அளவிற்கு ஒரு கு- குறுஞ்செய்தி வந்துச்சு அந்த செய்தி, அதே செய்தித்தாள்ல.
ம்ஹும். ம்.
நான் அப்பதான் யோசிச்சேன், நம்ம என்ன பெருசா பண்ணிட்டோம், நமக்கு எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கிடைக்குது, நம்ம என்ன பண்ணிட்டோம்? எனக்கு இப்ப உண்மையிலேயே அப்பெல்லாம் எனக்கு தெரியல, இப்ப வரைக்குமே கூட எனக்கு தெரியல. ஏன்னா வெளியில அத்தனை பேரு அவ்வளவு ஒரு முயற்சி எடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் போராடிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்றது நிறைய பேருக்கு இந்த நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், நம்ம என்ன பண்ணிட்டோம்ன்றது.
ம், ம்.
நான் அப்ப கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கும் போதுதான் எனக்கு புரிய வந்த விஷயம், நம்ம இந்த ஒரு சிறிய முயற்சிக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அப்ப இந்த ஒரு துறையில வெளியில வர்றதுக்கு யாருமே இல்லையா?
ம், ம்.
தமிழ்நாட்டுல தமிழ் சார்ந்து இயங்குறதுக்கு அப்ப ஆட்கள் குறைவு. இது அதை தானே காட்டுது.
ம், ம்.
இப்ப எல்லாராலையும் கிரிக்கெட் டீம்ல போய் ஜாயின் பண்ண முடியாது, எல்லாராலையும் ஃபுட்பால் டீம்ல ஜாயின் பண்ண முடியாது.
ம், ம்.
ஏன்னா அதுக்கான ஒரு காம்படிஷன் ரொம்ப பெருசு.
கரெக்ட்.
எல்லாராலையும் ஐஏஎஸ் ஆக முடியாது, அவ்வளவு பெரிய காம்படிஷன். ஆனா தமிழ் துறையில எல்லாருக்குமே ஒரு வாய்ப்புகள் எப்பயுமே கொட்டி கிடக்கு. காரணம், யாருமே அவ்வளவு சீக்கிரம் வெளியே வந்துட மாட்டாங்க, யாருமே அந்த துறையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு வாய்ப்புக்காக தான், அந்த ஒரு காரணத்துக்காக தான் தமிழ் துறையும் தேர்வு.
ஒரு பேச்சாளரா உங்களால மறக்க முடியாத தருணம் என்னன்னு சொல்லுவீங்க?
ரெண்டு தருணங்கள் இருக்கு. ஒண்ணு தமிழ், ரெண்டுமே TamilPechuEngalMoochu மேடையில் நடந்ததுதான். முதல் தருணம் TamilPechuEngalMoochu மேடையில kannagi nagar குறித்த என்னுடைய முதல் பேச்சு. எல்லாருமே என்னை பாராட்டின ஒரு சம்பவம் அது. அந்த பேச்சை பார்த்துட்டு எங்க வீட்டு எங்க நாங்க ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கோம்.
கிடைத்த வரவேற்பு.
அந்த பெட்டி கடையில கொசுவத்தி சுருள் விற்கிற ஒருத்தர், அவருக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது.
ம்ஹும். ம்ஹும்.
அவர் வந்து ஒரு நாள் நான் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஒரு மிதி வண்டியில தான் எடுத்துட்டு வருவாரு. அந்த வண்டி அப்படியே நிப்பாட்டிட்டு என் கையை பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ம்ஹும்.
அவர் ஏதோ சைகையில சொல்ல முயற்சிக்கிறாரு, எனக்கு எதுவுமே புரியல. அப்போ இடையில எங்க அம்மா வந்து அவர் என்ன பேசுறாருன்றது எனக்கு புரிய வச்சாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சது அவர் சொல்ல முயற்சிக்கிறது என்னன்னா, நீ வெளியே போயிட்ட, உன்ன மாதிரி இந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் வெளியே கூட்டிட்டு போயிடு. அது எனக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப நெருடலான விஷயம்.
ம், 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 ம்.
அவருக்கு அந்த நிகழ்ச்சி கண்டிப்பா நான் பேசுனதை அவர் கேட்டிருக்க போறது கிடையாது. யாரோ சொல்லியிருக்காங்க இந்த பையன் இதெல்லாம் பேசியிருக்கான்றது. ஏன்னா அவர் காதும் கேட்காது.
ஓ, ஓ. ஓகே. ஆ, ஆ.
கண்டிப்பா நான் என்ன பேசியிருக்கேன்றது அவர் புரிய போறது கிடையாது. ஆனா நான் பேசின செய்திகளுக்காக என் குரலையும் அவர் கேட்கல. இப்ப எல்லாருமே நினைச்சிருப்பாங்க பேச்சாளர்னா உரக்க பேசணும், குரல் ஏத்த இறக்கமா பேசணும், அதெல்லாம் அது அந்த அளவுக்கு பெருசு இல்ல.
ம்.
பேசுற செய்திகள் தான் உயிர்.
கருத்துக்கள். கரெக்ட், கரெக்ட்.
அந்த செய்தி அவரை தாக்கி இருக்கு. அந்த செய்திக்கான விளைவு பாத்தீங்களா, அவர் கண்ணுல இருந்து ரெண்டு துளி கண்ணீர் வந்திருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது செய்தி, என்னுடைய பேச்சு TamilPechuEngalMoochu மேடையில பெரிதும் எடுக்காம போன ஒரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க விவாத தலைப்புல பேசினது ஆஹ் இலவசங்கள் ஆஹ் மக்களுக்கு தேவையா தேவையில்லையான்றது மாதிரி நான் தேவைதான் அப்படின்ற கருத்துல பேசினேன். எனக்கு அதுல உடன்பாடு வந்து அப்ப எனக்கு இல்லாம இருந்துச்சு.
ம்ஹும்.
அதனால அந்த பேச்சு எனக்கு சரியா எடுக்கல. அது எனக்குள்ள ஒரு நெருடலாவே இருந்துச்சு. இவ்வளவு பெரிய மேடையில இத்தனை ஆளுமைகளுக்கு மத்தியில நம்ம ஏன் இதை சரியா பேசல, நம்மளுடைய தயாரிப்புகள் குறையான்னு நான் யோசிச்சு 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 பார்த்தேன். எனக்கு அப்ப ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. என்னன்னா, என்னை எதிர்த்து விவாதத்துல பேசின ஒரு தோழர் சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க உங்களை மீன் பிடிக்க தூண்டில் கேட்டா நீங்க மீனையே கொடுத்துட்டு இருக்கீங்க, மீனை கொடுத்து கொடுத்து மக்களை நாசம் பண்றீங்க, இலவசங்கள் வந்து வீணானது அப்படின்ற அவர் பேசினாரு. எனக்கு அப்பதான் ஒரு கருத்து புரிஞ்சது. சரி, அரசாங்கம் மீன் பிடிக்க தூண்டில் கொடுக்கணும்னு சொல்றீங்க, இப்ப நான் மீன் பிடிக்க தூண்டில் கொடுக்குறேன், எத்தனை குளத்துல நீங்க எங்களை மீன் பிடிக்க விடுவீங்க? சாதி வேற்றுமை பார்க்காம. நான் ஒரு மேலாதிக்க சாதிக்கிட்டையும் ஒரு தூண்டில் கொடுக்குறேன், தாழ்த்தப்பட்டவர்கிட்டையும் நான் ஒரு தூண்டில் கொடுக்குறேன், ரெண்டு பேருமே ஒரே குளத்துல நீங்க மீன் பிடிக்க விட்டுருவீங்களா? ஒரே அளவிலான மீன் பிடிக்க விட்டுருவீங்களா? ஒரே வகையான மீனை பிடிக்க விட்டுருவீங்களா? அப்படி பிடிச்சாலும் அவனை சமைச்சு சாப்பிட விட்டுருவீங்களா?
அதனாலதான் அரசாங்கம் மீன் தூண்டில கொடுக்காம அந்த சமமான பாதுகாப்பு கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மீனை பிடிச்சு கொடுக்குது. நான் அப்போ ஒரு முடிவுக்கு வந்தேன், அரசாங்கம் மீன் பிடிச்சு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம அந்த மீனை சமைச்சு அதை அந்த தாழ்த்தப்பட்ட ஒருவன் சாப்பிடுற வரைக்கும் நின்று பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துலதான் நம்ம இருக்கோம் அப்படின்றத நான் அந்த உணர்ந்தேன். இந்த ரெண்டுமே எனக்கு மறக்க முடியாத சம்பவம்.
ரொம்ப ஆழமான கருத்தை சொன்னீங்க டிக்சன். TamilPechuEngalMoochuல உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்னா எதை சொல்லுவீங்க? உங்களை கவர்ந்த போட்டியாளர், அவரை பத்தி, அவருடைய கருத்துக்களை பத்தி ஆஹ் கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்.
TamilPechuEngalMoochu மேடையில என்னை கவர்ந்த போட்டியாளர்கள் இரண்டு பேர்.
ம்ஹும்.
ஒருத்தர் வந்து தோழர் அருண். அவர் வந்து ஒரு பேச்சாளருக்கு மட்டுமல்ல, ஒரு சிந்தனையாளருக்கு உண்டான ஒரு ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் அவருக்கு என்ன இருக்குன்னா, தன்னுடைய கருத்துல தெளிவா இருப்பார். அது எல்லா சிந்தனையாளருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதியினே சொல்லலாம்.
ம், ம், ம்.
நான் என்ன பேசுறேனோ, ஆனா அந்த கருத்து ஒண்ணு நியாயமா இருக்கலாம், எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு அது அநியாயமான கருத்துக்களா கூட இருக்கலாம்.
ம். அநியாயமா.
ஆனா நான் பேசுற கருத்துல நான் தெளிவா இருக்கேன், இதுக்காக தான் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்றது அவர் தெளிவா இருப்பாரு. தன்னுடைய சித்தாந்தத்தையும் தன்னுடைய கருத்துக்களையும் எந்த ஒரு நிகழ்விற்காகவும் மாற்றிக்கொள்ளாத ஒருவர்.
ம்ஹும்.
ஆஹ் எந்த அளவிற்கு அவருடைய கருத்துல தெளிவுனா, ஆஹ் ஒரு கட்டத்துல அந்த கருத்துக்கு எதிராக அவர் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானாலும், ஒரு தலைப்பு உருவானாலும், நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்னா, எனக்கு அந்த மேடை வேணாம்னு ஒதுங்கி போயிடுவோம். ஆனா அவர் என்ன பண்ண, மேடை ஏத்துப்பார். அந்த மேடையில தனக்கு தரப்படு தரக்கூடுகிற அந்த தலைப்பை வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு தன்னுடைய கருத்துக்கேற்றாற் போல அந்த தலைப்பை மாத்திருவார்.
ஓ.
அது ஒரு ஆகச்சிறந்த சிறப்பு அந்த அருண் அருண் தோழருக்கு அது சிறப்பு.
சரி. ஆமா. ம், ம், ம்.
ரெண்டாவது பிரிட்டோ அவர்கள்.
ம்ஹும்.
ஆஹ் பிரிட்டோ அவர்களை எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, தன்னுடைய அறிவுக்காக தன்னுடைய படிப்புகளை முன்னோக்கி போயிட்டே இருப்பார். நம்ம எல்லாம் படிக்கிறோம்னா ஏதோ ஒரு பட்டம் வாங்குறதுக்காக படிப்போம், போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கிறோம்னா ஒரு பதவியை அடையிறதுக்காக படிப்போம்.
ம்ஹும்.
ஆனா இப்போ வரைக்குமே அவர் போட்டித் தேர்வுக்கும் படிப்பாரு, பட்டங்களுக்காகவும் படிப்பாரு, அதற்காக மட்டுமே படிப்பவர்.
அறிவை மேம்படுத்துவதற்காக மட்டும் படிப்பார்.
நான் ஒரு முறை அவர்கிட்ட கேட்டேன், நீங்க தான் பட்டம் வந்து முதுகலை பட்டம் முறையும் படிச்சுட்டீங்க, அடுத்தது முனைவர் பட்டத்துக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, இப்ப எதுக்கு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா, நான் ரெண்டு படிச்சதுமே என்னுடைய பட்டத்துக்காகவோ அல்லது பதவிக்காகவோ இல்லை, ரெண்டுமே என்னுடைய அறிவை பெற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மெய்சிலிர்த்த ஒரு சம்பவம்.
ம்.
இந்த இரண்டு போட்டியாளருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டிக்சன், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உங்க உடன்பிறவா தம்பின்னு சொல்லலாம், ஆஹ் ஜெய்சக்தி அவரோட வந்து அவர் அப்படிதான் சொல்லியிருந்தாரு உங்களை அண்ணனா பாக்குறதா, அவரோட உரையாடினோம். அப்போ உங்களை பத்தி ஒரு அழகான கருத்து அவர் சொன்னாரு. உங்களை பத்தி சொல்லும் போது எல்லாத்தையுமே வந்து அவரு வேற விதமா பாப்பாரு, அவரு யோ அதாவது எல்லாமே பாசிட்டிவா பாப்பாருன்ற மாதிரி சொன்னாரு. ஆஹ் அது நீங்க உங்க நீங்க அந்த மாதிரி பாக்குறதுக்கான தருணங்கள் வந்து உங்க வாழ்க்கையோட எக்ஸ்பீரியன்ஸ்னால நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள்னால அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க பாக்குறீங்களா, இல்ல உங்கள் பிறப்பே அப்படியா, எல்லாமே பாசிட்டிவா அது பெற்றோர்கள் நீங்க வளர்த்துக்கிட்ட விஷயமா, இல்ல உங்களோடயே இருந்ததா அது எல்லாத்தையுமே பாசிட்டிவா பாக்கணும்ன்றது? ஏன்னா இந்த ஜெனரேஷனுக்கு அது ஒரு முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இதை வந்து இங்க ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சோ நீங்க அத எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கருத்து.
லாவோட்சருடைய சிந்தனையை இங்க நான் முன்வைக்க விரும்புறேன். அந்த சிந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்போ ஒரு விஷயத்த உண்மைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பயே அந்த விஷயம் பொய்யாயிருது. இது லாவோட்சனுடைய சிந்தனை. எப்படி சொல்ல வர்றாருன்னா, எனக்கு உண்மைன்னு பட்ட ஒரு செய்தி அடுத்தவனுக்கு பொய்யா தோணலாம்.
ம்.
எனக்கு இதுதான் உண்மைன்னு நான் சொல்லும்போது அடுத்தவன் இதுதான் பொய்ன்னு வாதாட ஆரம்பிப்பான். பாசிட்டிவ்னஸ், பாசிட்டிவா பேசுறோம் அப்படின்றது, நான் பாசிட்டிவா பேசுறது நிறைய பேருக்கு நெகட்டிவா இருக்கும்.
ம்.
பகுத்தறிவு சித்தாந்தங்கள் எல்லாருக்குமே பாசிட்டிவா எடுத்துக்கிறது இல்ல, எல்லாருமே பெரியார பாசிட்டிவா பாக்குறது இல்ல. நான் பெரியார் மட்டுமே இல்ல, இப்ப குலசேகர ஆழ்வாரை பத்தி, இல்ல பாசுரங்களை பத்தி, இல்ல அடியார்களை பத்தி பக்தி இலக்கியங்கள் சைடு போனாலும் அதையும் எல்லாருமே பாசிட்டிவா பாக்குறது இல்ல. பக்தி சார்ந்து போனாலுமே கூட இவங்களை பத்தி பேசுறது அவங்க நெகட்டிவா பாக்குறது, அவங்கள பத்தி பேசுறது இவங்க நெகட்டிவா பாக்குறது, வேறுபட்ட கருத்துகள் இருக்கு. இந்த சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே யாரோ ஒருத்தங்களுக்கு நெகட்டிவா தான் இருக்க போகுது. சோ இதுல பாசிட்டிவ்னஸ் அப்படின்ற நம்ம அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம எங்க கொண்டு வரோம்னா, அட்லாஸ்ட் எல்லாருமே வந்து நிக்கிற ஒரு முற்றுப்புள்ளி மனிதம் அப்படின்ற ஒரு இடத்துலதான். நீ எங்க போனாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, நீ பெரியாழ்வாரை பத்தி பேசினாலும் பெரியாரை பத்தி பேசினாலும் மனிதம் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழ் நீ ஒன்னாதான் வந்தாகணும். அந்த மனிதத்தையே நம்ம பாசிட்டிவா எடுக்க முடியாதுன்றதான் என்னுடைய குறிக்கோள். நான் இந்த kannagi nagar அப்படின்ற ஒரு சாராம்சத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமும் கூட அதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும், அங்க குற்ற சம்பவங்கள் நடக்குதுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா குற்ற சம்பவங்கள் நடக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பகுதியில இருக்க எல்லாரையுமே நீங்க குற்றவாளின்னு எப்படி சொல்லிட முடியும் இல்லைங்களா? அங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது குற்றவாளிகள் இருந்தாலுமே கூட நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அங்க ஒரு நல்லவன் இருக்கான்.
நல்லவருக்கு கரெக்ட்.
நீங்க வைக்கிற அந்த பெயர் அந்த தொண்ணூத்தி ஒன்பது குற்றவாளிய பாதிக்குதான்றது இல்ல, பாதிக்குதா இல்லையான்றது எனக்கு தேவையில்லை.
தெரியல அந்த ஒரு
அந்த ஒரு நல்லவன் பாதிக்கப்படுறான் இல்லைங்களா? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமே நமக்கு அடிப்படையில் அதை தானே சொல்லிக் கொடுக்குது.
ம், ம்.
அது பகுத்தறிவான ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை தான் நான் முன்மொழிகிறேன். அதுதான் என்னுடைய பாசிட்டிவ்னஸ்.
ஒரு தமிழ் ஆர்வலராக இன்றைய சமூகத்தினுடைய மொழி அறிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்றைய சமூகத்தினுடைய மொழியறிவு, இப்போ தமிழ் வளர்ச்சி அப்படின்னு நம்ம பேச எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஆட்கள், நம்ம இந்த தலைமுறையில இருக்க என் என்னுடைய தலைமுறையை சார்ந்த எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஆங்கிலம் வந்து தமிழ் அழிக்குது, ஹிந்தி வந்து தமிழ் அழிக்குது அப்படின்ற ஒரு கோட்பாடு வைப்பாங்க. ஆனா நான் பல நாட்களா பார்க்கிற எல்லார்கிட்டயுமே நான் கேட்கிற ஒரு கேள்வி, அது எப்படி ஆங்கிலம் வந்தா தமிழ் அழியும்? அது எப்படி ஹிந்தி வந்தா தமிழ் அழியும்? ஆங்கிலம் வந்தா ஆங்கிலம் வளரும், ஹிந்தி வந்தா ஹிந்தி வளரும், தமிழ் எங்கிருந்து உனக்கு அழியுது? இது நான் திணிப்பு பக்கம் போல, மொழி திணிப்பை நான் பேசவே இல்லை.
ம்.
ஆனா ஒரு மொழி வர்றதுனாலேயே, அந்த ஒரு மொழியை நீ கத்துக்கிறதுனாலே இந்த மொழி அழியுதுன்னு எப்படி சொல்லலாம்? நீ இந்த மொழியில உனக்கு ஆர்வம் இல்லைன்றது தானே உண்மை.
ம்.
நீ தமிழ் மீது உனக்கு இருக்கிற ஆர்வம், எந்த மொழியை நீ படிச்சாலும் தமிழ் மேல இருக்க ஆர்வம் உனக்கு குறைய போறது கிடையாது. அஹ் தமிழை வளர்க்கணும் அப்படின்னு பேசுற பல தமிழ் ஆர்வலர்கள் நான் பார்த்துட்டேன். எல்லாருமே இந்த மொழி வந்ததுனால தமிழ் அழியுது, ஆங்கிலம் பேசப்படுகிறது, ஹிந்தி பேசப்படுது, அந்த மொழி பேசப்படதான் செய்யும். நாம வெளிநாட்டுல போய் சொல்லலையா, பிரான்ஸ்ல போயிட்டு தமிழை வளர்க்குறோம், இத்தாலியில தமிழை வளர்க்குறோம், அந்த மாதிரி தானே அந்த மொழியில இருக்கிறவங்களுக்கும் அவர்களுடைய மொழியை வளர்ப்பதற்கு அவங்க அவங்களால முடிஞ்சதை செய்யறாங்க. அந்த மொழி வருதுன்னு குறை கூறுவதற்கு இங்க பலர் இருக்கிறார்கள். ஆனா தமிழ் மொழி உயர்ந்தது அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்கு எத்தனை பேர் இருக்கும்?
ம்.
காலத்திற்கேற்றாற் போல நம்ம நாமளே தகவமைச்சுக்கணும். உலகத்துல எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு செவ்வியல் தன்மை தமிழுக்கு இருக்குன்னு சொல்றோம்.
சிறப்பு தமிழ்
அது தமிழ் செம்மொழின்னு சொல்றோம். காரணம், அது பழமைக்கும் பழமையான மொழி, புதுமைக்கும் புதுமையான மொழி அப்படின்னு சொல்றோம்.
ஞான மொழி.
இப்ப புதுமையா இருக்கிறது என்ன? ஃபைவ் ஜி நெட்வொர்க் அளவுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த புதுமைக்குள்ள தமிழை புகுத்தணும்னு எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோம்? இணையத்துல தமிழை தேடணும்னு எத்தனை பேருக்கு தோணி இருக்கு? இலக்கிய தமிழை இணையத்துல ஏத்தணும்னு எத்தனை பேர் யோசிச்சிருக்கோம்? இணையத்துல ஏத்திட்டா அவங்களுக்கான வாசகம் கிடைச்சிரும்.
ம்.
இன்னைக்கு நீங்க கூகுள்ல ஒரு செய் உள்ளிட செய்தியை தட்டுனீங்கன்னா கூட எத்தனை தரவுகள் உங்களுக்கு தமிழ்ல கிடைக்குது? நம்ம தமிழ்ல இதுக்காக உள்ளீட தேட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே தமிழ்ல உள்ளீடுகள் இடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனா வெளியீடுகள் தமிழ்ல பெரும்பாலும் கிடைக்கிறது இல்ல. தமிழ் குறைபாடு, பிற மொழிகளை நம்ம குறை சொல்றதை விட தமிழ் மேல இருக்கிற ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டா தமிழ் கண்டிப்பா வளரும்.
ஆஹ் நீங்க இப்ப சொன்ன மாதிரிதான் YaanTamil சேனல்லையும் ஆஹ் தமிழை எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பத்தி நாங்க ஒரு காணொலி கொடுத்திருக்கோம். ஆஹ் ஜெய்சக்தி வந்து உங்களை பத்தி சொன்ன கருத்தை இந்த பதில்ல நான் ஆமோதிக்கிறேன். ஏன்னா ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. இன்றைய சூழல்ல அதிகம் பேசப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தன்னுடைய வாழ்வியல், தான் சார்ந்திருக்கிற சூழல், தன்னை சுத்தி இருக்கிறத மட்டுமே பேசினாலே அதுவே பெரிய விஷயம். நம்ம இங்க இருந்துட்டு இஸ்ரேல் ஹமாஸ் போரை பத்தி அது பேசப்பட வேண்டிய விஷயம், கண்டிப்பா அதை நான் மறுக்கல. எல்லா நாட்டிலுமே எங்க அடக்குமுறை நடந்தாலும் அதை பேசப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா பக்கத்துல இருக்க ஒருத்தன் பட்னியால செத்துட்டு இருக்கும் போது நீ இங்க இருந்து பாகிஸ்தானை குறை சொல்ற எந்த ஒரு விஷயமுமே இல்லை. நம்ம ஆட்கள் எப்பயுமே அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
அது எந்த மாதிரினா, உயர்ந்த சிந்தனை இருக்கிறவங்க உயர்ந்த ஆட்கள்னு நம்ம இலக்கியம் நமக்கு சொல்லி கொடுத்துருச்சு. ஆனா உயர்ந்த சிந்தனைன்ற நம்மளால என்ன பாக்குறாங்கன்னா, இங்க இருந்துட்டு நம்ம ஜோ பைடனுக்கு எதிராக பேசுறது, இங்க இருந்து நம்ம மோடி அவர்களுக்கு அறிக்கை விடுறது, இதெல்லாம் தான் உயர்ந்த சிந்தனை. அப்படி கிடையாது. உயர்ந்த சிந்தனைன்றது உன்னுடைய உள்ளளவில் நீ உயர்ந்திருக்கிற சிந்தனை தான். பட்னியோட இருக்க ஒருத்தனை பத்தி அவனுக்கு தேவையானதை நீ கேட்கும் போதோ, இல்ல ஒரு இதைத்தான் ஒரு எழுத்தாளர் மிக அருமையா எழுதியிருப்பாரு, குரலற்றவர்களின் குரலாக, விழியற்றவர்களின் ஒளியாக, செவியற்றவர்களுடைய கேள்வியாக நீ இருக்கிற போது உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கிறது. இதுதான் என்னை என்னை பொறுத்தவரை உயர்ந்த சிந்தனை.
ம்.
பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை பத்தி நீ சிந்திக்காம எங்கேயோ இருக்க ஒருத்தருக்காக நீ குரல் கொடுக்கறன்றது இது ரொம்ப ஒரு வேடிக்கையான செய்தியா தான் நான் பாக்குறேன்.
நீங்க வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க, மத்த மொழிய வந்து ஒப்பிட்டோ இல்ல வளருதுன்னோ சொல்லக்கூடாது அப்படின்னு. அது ரொம்ப அழகா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. தமிழ் ஆர்வத்தை நம்ம எப்படி இந்த தலைமுறைக்கு வளர்க்கலாம்?
ஆஹ் சமீபத்துல நான் பார்த்த செய்தித்தாள்ல வந்து ஒரு செய்தி, பாரதியார் பிறந்த நாள் அன்னைக்கு, நான் பள்ளி பேரை சொல்ல விரும்பல, குரோம்பேட்டையில இருக்கிற ஒரு தனியார் பள்ளி ஒரு பேச்சு போட்டியை ஒருங்கிணைச்சிருக்காங்க. அந்த பேச்சு போட்டி எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரதியார் வேடமணிந்து பாரதியார் பிறந்த நாள் அன்னைக்கு மேடையில ஏறி பேசணும்.
ம்.
அந்த மாணவர்கள் எல்லாம் வரிசையா நிக்கிறாங்க. ஒரு குழு புகைப்படம் இருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு அந்த நிகழ்ச்சி குறித்த பதாகை வச்சிருக்காங்க. அந்த பதாகையில அவங்க போட்டிருக்கிற பேச்சு போட்டிக்கான விதிமுறைகள் பாத்தீங்கன்னா, ஓ எல்லாமே இந்த காலம் இந்த மணித்துளி அளவு பேசணும், இது இதற்கெல்லாம் உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. கடைசியா அவங்க போட்டிருக்க விதிமுறை பாத்தீங்கன்னா எனக்கு உண்மையில ரொம்ப நெருடலா இருந்துச்சு. என்னன்னா, if you speak in Tamil will reduce your மார்க்னு போட்டிருந்தாங்க. பாரதியார் பிறந்த நாள் அன்னைக்கு பாரதியார் வேடம் அணிந்து பேசுகிற குழந்தைகள் தமிழில் பேசினால் மதிப்பெண் குறைக்கப்படும்.
பார்
அது ஆங்கில பேச்சு போட்டி தான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நானுமே தமிழ் பேச்சாளரா இருக்கிற போது தமிழ் மேடையில் ஏறி பேசுகிற போது ஆங்காங்கே சில ஆங்கில வார்த்தைகள் வரும், ஆங்கில கருத்துக்கள் வரும்.
ம்.
எந்த ஒரு தமிழ் பேச்சாளரும் அதற்கான மதிப்பினை குறைப்பது கிடையாது. ஏன்னா ஒரு ஆங்கில எழுத்தாளர் பத்தி பேசும்போதோ அல்லது ஆங்கில எழுத்தாளருடைய கவிதைகளை நான் சுட்டி காட்டும் போதோ அவர் மொழியை கொடுப்பதா அவருக்கு நான் கொடுக்கிற மரியாதை.
ம்.
மொழிபெயர்க்கிறதுன்றது வேற, அவருடைய பெயரையே நான் அதுக்காக மாத்தி சொல்ல முடியாது. ஆனா பாரதியார் வேடமணிந்து அந்த மேடையில பேசுகிற ஒரு பேச்சாளர்கள் தமிழில் பேசினால் மதிப்பெண் குறைக்கப்படும் சொன்னா அங்க மதிப்பெண் நீங்க பேச்சு போட்டிக்கான மதிப்பெண்ணை குறைக்கல, தமிழுக்கான மதிப்பெண்ணை அந்த மாணவர்கள் மத்தியில குறைக்கிறீங்கல்ல.
ம்.
தமிழ் மேல உங்களுக்கு ஆர்வம் வரணும்னா மாணவர்களை பேச விடுங்க. இப்ப நம்ம பல பள்ளிகள் பார்த்திருப்போம், தனியார் பள்ளிகளா இருக்கட்டும், அரசு பள்ளிகளா இருக்கட்டும், எந்த பள்ளிகளா இருக்கட்டும், ஆங்கில பாட ஆங்கில பாடவேளையின் போது கட்டாய மாணவர்கள் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும். சில பள்ளிகள் அதுக்காக ஃபைன்லாம் கூட போடுறாங்க. ஆனா எத்தனை பள்ளிகள்ல தமிழ் பாட வேளையில மாணவர்கள் தமிழ்ல மட்டும்தான் பேசணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா?
ம். ம்.
இது மற்ற மாநிலங்கள் செய்யணும் நம்ம கேட்க முடியாது. கர்நாடகா, கேரளமோ ஆந்திராவோ செய்யணும்னு கேட்க முடியாது.
சாரி.
தமிழ்நாட்டுல நம்ம செய்யலாமே. ஆங்கிலத்தின் மீது இருக்கிற ஆர்வம் தமிழின் மீது ஏன் வரல? மாணவர்கள் தமிழ்ல தான் பேசணும். நான் உங்களை ஃபைன் போட சொல்லல, குறைஞ்சபட்சம் அது அந்த கட்டாயத்தின் பேரில் இருக்கும்போது மாணவர்கள் ஒரு புது வார்த்தையை கத்துப்பாங்கல்ல. இன்னைக்கு இந்த இந்த வார்த்தைக்கு எனக்கு இதை வந்து நம்ம ஒரு விளையாட்டை நம்ம மாணவர்கள் விளையாடுவாங்க, பார்த்திருப்பீங்களா?
ம்.
இந்த இந்த வார்த்தைகள்லாம் நீ தமிழ்ல சொன்னா உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி தான்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுகள் மூலமா நம்ம வளர்க்க வளர்த்தெடுக்க வேண்டியதுதான். அது பெரிய விஷயமா மாறும்.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கையில எடுக்கலாம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ நிறைய தமிழ் வேர்ட்ஸ நம்ம புரிய வைக்கிறதுக்கு இந்த ஜெனரேஷனுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா
அந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் தமிழ்ல என்ன அப்படின்றத நம்ம டக்குன்னு நமக்கு வரமாட்டேங்குது, யோசிக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நிறைய வாசிப்பு முக்கியம். நீங்க சொல்ற மாதிரி அத நம்ம வளர்த்துக்கணும், நமக்கான ஆர்வத்தை தூண்டுறதுக்கான சூழல் இருக்கணும் இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்.
ஓகே டிக்சன், நீங்க TamilPechuEngalMoochu மூலியமா ஆஹ் ரொம்ப பிரபலமாயிருக்கீங்க. ஆஹ் அதுல உங்க பயணம் எப்படி இருந்ததுன்னு நீங்க சொல்லுங்க.
முக்கியமா என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை குறிக்கோளான அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது வாழ்விட ரீதியிலான ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் பேசணும் அப்படின்றதை நாங்க தான் கத்துக்கிட்டேன். உண்மையை சொல்லணும்னா அந்த மேடையில பேசி முடிச்சுட்டு இறங்குற வரைக்குமே, இறங்கிட்டதுக்கு அப்புறம் கூட அது எனக்கு நம்ம ஒரு குரல், நம்ம ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மக்களுடைய குரலா நம்ம ஒழிச்சிருக்கோன்றது எனக்கு தெரியவே இல்லை.
குராக
நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க நான் அதை பத்தி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப அனுபவிச்சு. உண்மையை சொல்லணும், ஏன்னா பொய்யா இருக்கு பொய்யா இருந்துடக்கூடாது. நான் அந்த அளவுக்கு அந்த விஷயத்துல இருந்து பேசல, அடிபட்டிருக்கேன். அந்த வாழ்க்கையில் நிறைய அடிபட்டிருக்கேன். அந்த வாழ்க்கையில இருந்த எல்லா விதமான தாழ்வான நிலைகளையும் நான் பார்த்திருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் பேசுகிற போது அந்த மக்களுக்காக தான் நான் பேசணும் அப்படின்ற உணர்வு இல்லை. எனக்கு எப்ப அந்த உணர்வு தட்டுச்சுன்னா, நான் பேசி முடிச்சுட்டு இறங்கி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல எனக்கு கிடைக்கிற மதிப்பு இருக்கு பாத்தீங்களா, அத்தனை பேர் எல்லாருடைய ஏக்கமும் என்னன்னா, ஆஹ் இவன் விஜய் தொலை விஜய் தொலைக்காட்சியில போயிட்டான், ரொம்ப பிரபலம் ஆயிட்டான், நல்லா பேசிட்டான், நம்ம ஊரை நல்லா எடுத்துட்டு போயிட்டான், அப்படிலாம் கிடையாது.
பேசி முடிச்சு.
நீ வெளியில போயிட்ட, என்னையும் கூட்டு ஒரு ஒரு சிறைச்சாலையில இருக்கவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்க, வெளியில போயிட்ட என்னையும் கூட்டிட்டு போயிடு. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமா இருக்க முடியும்? நீ இங்க இருந்து வெளியில போயிட்டு அவங்களும் ஊர்ல ஊருக்குள்ளதான் இருக்காங்க. அவங்கள ஒன்னும் சுத்தி ஒன்னும் காவலர்கள்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டு அடக்குமுறை அதெல்லாம் எதுவும் கிடையாது. மனதளவுல அவங்க அதை உணர்றாங்கன்னு நான் யோசிக்கிறேன். நீ வெளியில போயிட்ட என்னையும் கூட்டிட்டு போயிடு. இந்த வார்த்தை நான் ரொம்ப நோகடிச்ச வார்த்தை. அதுக்கப்புறம் தான் நான் சிந்திச்சேன், சரி நம்ம எதுக்கு எங்கெங்கேயோ போகணும், உண்மையிலே உயர்ந்த சிந்தனை நமக்கு இங்கதான் இருக்கு.
ம், ம், ம்.
இவங்களுக்கு நம்ம தேவைப்பட்டிருக்கோம். கண்டிப்பா நம்மளால இவங்களை மாத்திர முடியாது, இவங்களுக்கு தேவையானதை நம்மளால எடுத்து கொடுக்க முடியுமான்றது தெரியல. ஏன்னா பல பேர் போராடிட்டு இருக்காங்க அதுக்காக. நான் ஒருத்த மட்டும் கிடையாது, அந்த பகுதியில் இருக்கவங்களும் சரி, இந்த பகுதியில் இல்லாதவங்களும் சரி, பல பேர் போராடுறாங்க. அத்தனை பேருடைய போராட்டத்தின் ஒரு ஏதோ ஒரு விதத்துல நானும் ஒரு சின்ன துரும்பா இருக்கனே அப்படின்ற ஒரு முயற்சியில தான் எடுத்தேன்.
ம், ம்.
அந்த ஒரு படிப்பினையை எனக்கு கொடுத்தது TamilPechuEngalMoochu.
ம். இப்போ மேடை பேச்சுல உச்சரிப்புக்கு எந்த அளவு முக்கியத்துவம், அதுல நீங்க கவனம் செலுத்துறீங்களா?
கண்டிப்பா மேடை பேச்சுக்குன்றது இல்ல, சாதா ஒரு எளிமையான பேச்சுக்கே அந்த மொழி உச்சரிப்புன்றது ரொம்ப முக்கியம். அது மேடை பேச்சுன்னு வரும்போது ஏன் இன்னும் அதிகமான ஒரு பிரபலியத்துவம் பெறுது அப்படின்னா, ஒரு எழுத்தாளனுக்கு அந்த தகுதி கிடைக்குதான்றது எனக்கு தெரியல. ஏன்னா எழுத்தினுடைய வடிவம் வேறு, பேச்சினுடைய வடிவம் வேறு.
வேறு.
ஒரு மொழிக்கு ஒரு எழுத்துக்கு உயிர் வடிவம் கிடைக்கிறது அதனுடைய ஓசையை பொறுத்து தான் அமையுது. நம்ம ஒரு மேடையில ஏறி பேசுறோம் அப்படின்னும் போது இன்னைக்கு படித்த பட்டறிவு மிக்க அல்லது ஒரு சிறந்த ஆய்வறிஞர்களுக்கு தெரியும் நான் பேசுறதுல என்னென்ன பிழை இருக்குன்றது அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
ஆனா படிக்காத பாமர மக்களுக்கு நான் ஒரு ஏதோ நல்லா படிச்சிருக்கான் போல பையன், நல்லா பேசுறான்ப்பா அப்படின்றதுதான்.
ம். ம், ம், ம்.
அவர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது நான் ஒரு அறிவு சிறந்தவனாக இருக்கேன்.
ம்.
அப்ப அவங்களுக்கு நான் பொய்யா இருந்துடக்கூடாது. நான் சொல்றது அவங்களுக்கு ஒரு உண்மையா பட்டுறது இல்லைங்களா?
ம், ம், ம்.
அந்த நேரத்துல உச்சரிப்புன்றது ரொம்ப முக்கியம். இது நான் ரெண்டு பேருக்கு செய்யற துரோகமா பார்ப்பேன். ஒரு மேடை பேச்சுல நீங்க உச்சரிப்பை வந்து மாத்தி அமைக்கிறதுன்றது ரெண்டு பேருக்கு செய்யற துரோகம். ஒண்ணு தமிழுக்கு செய்யற துரோகம், இன்னொன்னு நீங்கள் பேசுவதெல்லாம் சரி, நீங்கள் உண்மையான தமிழைத்தான் பேசுகிறீர்கள் அப்படின்னு நம்பி கேட்கிறாங்கல்ல, அந்த பாமர மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம்.
ம், நம்புவர்.
ஏன்னா நீங்க தமிழையும் ஏமாத்துறீங்க, அப்படி ஒரு உச்சரிப்பு இருக்காது தமிழ்ல, ஆனா நீங்க அதை பேசி தமிழையும் ஏமாத்துறீங்க, அந்த பாமர மக்களையும் நீங்க ஏமாத்துறீங்க. இன்னொன்னு, ஆஹ் இது ஒரு ரொம்ப அழகான மொழி, உலகில் வேற எந்த மொழிக்கும் இல்லாத, அது சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழை பேசும்போது. எந்த ஒரு மொழிக்குமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழுக்கு உண்டு. அதை பேச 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 ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது, உணர்ந்தவங்களுக்கு தெரியும்.
இல்ல, அது உங்க முக பாவனையிலேயே தெரியுது, நீங்க அதை ரசிச்சு பேசுறீங்க அப்படிங்கிற விஷயம்.
கண்டிப்பா கடினமா இருக்கும். ஆனா ஆனா உண்மை அது கடினமா இருக்கும்.
ம்.
ஆனா கடினமா இருக்குன்றதுனால யாரும் காதலிக்காம இருக்கிறது இல்ல. காதலுக்குள்ள சண்டை வரதான் செய்யும். ஆனா அதை அந்த சண்டைகளை தாண்டி ஒரு அன்பு இருக்குல்ல, அந்த அன்பு தமிழ்ல ரொம்ப அதிகமா இருக்கு.
ம், ம்.
பேசுனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களை நீங்க காதலிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதை நான் எல்லாருக்குமே கொடுக்குற ஒரு டிப்ஸா கூட எடுத்துக்கலாம். நீங்க எல்லாரையும் காதலிக்கிறீங்க, ஆனா உங்களை நீங்க காதலிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழ் பேசுங்க. ஏன்னா உங்க வாயில இருந்து வர உச்சரிப்பு உங்க காதுல கண்டிப்பா கேட்கும். அந்த உச்சரிப்பினுடைய அழகு உங்களுக்கே பிரதிபலிக்கும். இவ்வளவு அழகா தமிழ் பேசுறியா, இவ்வளவு ஒரு அழகான உச்சரிப்பு இருக்கா அப்படின்ட்டு உங்களை நீங்களே கிள்ளி முத்தம் கொடுத்துப்பீங்க.
ம்.
அவ்வளவு அழகா இருக்கும் அது.
ரொம்ப அழகா சொன்னீங்க டிக்சன். இதுவே எல்லாரையும் கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி
ரொம்ப ஆழமா, தெளிவா, அற்புதமா உங்க கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சீங்க டிக்சன். மிக்க நன்றி.
நன்றி.